அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபியூச்சர்ஸ் ரெடி மாதாந்திர பயிற்சி மதிப்பீட்டு புலம். இது வந்து 1ஆம் வகுப்பு முதல் 9ஆம் வகுப்பு வரை பயிலும் அனைத்து மாணவர்களுக்கான மாதாந்திரமாக ஒவ்வொரு மாதமும் ஃபியூச்சர்ஸ் ரெடிக்கான பயிற்சி வினாக்கள் வந்து நம்ம எக்ஸாம் டிஎன் ஸ்கூலில் வந்து நமக்கு வெளியிடுறாங்க. 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை மாணவர்களுக்கு வினாத்தாள் வந்து எமிஸ் லாகின் வழியாக அல்லது வந்து CMS வலைதளம் மூலமாகவும் நம்ம அணுகலாம். அதே மாதிரி 6 முதல் 9ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா வினாத்தாள் வந்து மாநில மதிப்பீட்டு புலம் வாயிலாக எக்ஸாம் டிஎன் ஸ்கூல் வழியாக நமக்கு வந்து கொடுக்க போகிறாங்க. இந்த வினாக்களை வந்து மாதந்தோறும் வந்து மாணவர்களுக்கு வந்து நம்ம டவுன்லோட் செய்து அதற்கான பயிற்சிகளை வந்து நம்ம மேற்கொள்ளணும்னு சொல்லியிருக்காங்க. 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை மாணவர்களுக்கான பள்ளியில் உள்ள ஸ்மார்ட் போர்டு அல்லது எமிஸ் லாகின் வழியாக நம்ம அந்த ஃபியூச்சர்ஸ் ரெடிக்கான கேள்விகளை காண்பித்து மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு கற்பிக்கும் ஆசிரியர்களுக்கு இவ்வினாத்தாள் எண்ணும் எழுத்து செயல்பாடாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 6 முதல் 9ஆம் வகுப்பு வரை கற்பிக்கும் ஆசிரியர்களுக்கு வினாக்கள் அனைத்தும் மாணவர்களுக்கு பயன்பெறும் வகையில் வகுப்பறை செயல்பாடாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதையெல்லாம் எவ்வாறு நம்ம வந்து டவுன்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எலிமெண்ட்ரி பொறுத்தவரை ஒன்றும் வந்து அந்த கொஸ்டின்ஸ் வந்து ஒன்றும் வரல. ஆனால் 6, 7, 8, 9 வகுப்புகளுக்கு வந்துருச்சு. அதை எவ்வாறு டவுன்லோட் பண்ணலாம் அப்படிங்கிற பார்த்தலாம். அதுக்கு உங்களுடைய மொபைல் ஃபோனில் பார்த்தீங்க அப்படின்னா குரோம் ப்ரௌசர் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி மேலே ஒரு சர்ச் பார் வரும். அந்த சர்ச் பாரில் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் டிஎன் ஸ்கூல் அப்படின்னு டைப் பண்ணிக்கங்க. மேலே பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் டிஎன் ஸ்கூல்னு டைப் பண்ணிக்கங்க. அதில் டிஎன் ஸ்கூல்னு ஃபஸ்ட்டு ஒரு லிங்க் வரும். அந்த லிங்க்கை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கங்க. டச் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பள்ளியோடைய யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா தலைமை ஆசிரியருக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் லாகின் பண்ணலாம். இப்போ எங்கள் பள்ளிக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு நான் வந்து அதில் வந்து லாகின் பண்ணுறேன். யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போடுறதுக்கு கீழே வந்து கேப்சா கொடுத்துருப்பாங்க. அதை போட்டுட்டு சைன் இன் அப்படின்னு கொடுத்துருங்க. கொடுத்தீங்க அப்படின்னா 1 or 2 seconds load ஆகும். அதில் டிஸ்கிரிப்டிவ் அப்படின்னு இது கொடுத்துருப்பாங்க. அதை கீழே டச் பண்ணிட்டு கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ஃபியூச்சர்ஸ் ரெடிக்கான கொஸ்டின் பேப்பர் வந்து கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி 9ஆம் வகுப்பு வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கான அனைத்து கொஸ்டின் பேப்பருக்கும் நான் மிடில் ஸ்கூல் ஓப்பன் பண்ணாலும் 8 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த மாதத்துக்குள்ளே நீங்கள் வந்து இந்த கொஸ்டின் பேப்பர் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கணும். சப்போஸ் நீங்கள் டவுன்லோட் பண்ணல அப்படின்னா இந்த மாதத்துக்கான கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு வந்து விசிபிள் ஆகாது. அதனால் இந்த மாதத்திலே நீங்கள் வந்து உங்களுடைய கொஸ்டின் பேப்பர் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிடுங்க. சரிங்களா? பண்ணிவிட்டு அதற்கான பயிற்சிகள் வந்து மாணவர்களுக்கு வந்து நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். உங்கள் கொஸ்டின் பேப்பரில் டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபைல் மேனேஜரில் இருக்கும். இல்லை அப்படின்னா உங்களோட ப்ரௌசரில் டவுன்லோடுங்கிற செக்ஷனில் உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் வந்து இருந்திருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களோட கொஸ்டின் பேப்பரை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுடைய டைஸ் நம்பரோட அந்த கொஸ்டின் பேப்பர் வரும். பிரிண்ட் எடுக்கிறதுக்கு ஆப்ஷன் வழிமுறைகள் கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா 3 டாட் கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த கொஸ்டின் பேப்பர் நம்ம ஷேர் கொடுத்து நம்மளுடைய பிரிண்டர் அப்படிங்கிறத கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து பிரிண்டரில் போய் நமக்கு பிரிண்ட் ஆக வந்துடும். இந்த வழிமுறையை மேற்கொண்டு உங்களுக்கான கொஸ்டின் பேப்பர் வந்து நீங்கள் டவுன்லோட் செய்து கொள்ளலாம். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.